மரியாதைக்குரிய திரு SaidaiDuraisamy என்ன சொல்லிட்டாரு? கட்சியின் நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் முன்னிலைப்படுத்துங்க, அவர் ஒரு தொண்டனை கூட இழக்க மாட்டேனார். அவருக்கு எதிரான நிலைப்பாடு கொண்ட அத்தனை பேரையும் தன்னுடன் அழைத்து கட்சி முக்கியம், கட்சி வெற்றி முக்கியம், கட்சியின் வளர்ச்சி முக்கியம்னு சேர்த்துக்கிட்டார். புரட்சி தலைவர் செல்வி Jayalalitha அவர்களும் அதான பண்ணாங்க. 88, 89 காலகட்டத்தில் பிரிந்திருந்தாலும் 89ல இணைச்சிக்கிட்டாங்க.
ஆமா.
அதனாலதான் 91ல வெற்றி சாத்தியம். அடுத்து எத்தனை பேர் போனாங்க? நால்வர் அணி போட்டி AIADMK, MGR AIADMK, புரட்சி தலைவர் AIADMK, மூத்த முன்னோடிகள்லாம் வெளியில போய் போய் கடுமையான விமர்சனம் பண்ணாங்க.
ஆமா.
ஆனால் மீண்டும் அவர்களை இணைத்து கட்சி வெற்றி முக்கியம், திராவிட முன்னேற்ற கழகத்தை அரசியலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தொடங்கப்பட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி முக்கியம், அதனுடைய எதிர்காலம் முக்கியம்.
ம், ம், ம்.
இதை நம்பி கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்கள் இருக்கிறான், அவனை நம்ம அரசியல் நெறிப்படுத்தணும். அதனால தான் ஒன்று சேரணும், வலுவான கூட்டணி வேணும். 2026 தேர்தலில் தோற்றுவிட்டால் ஒரு மிகப்பெரிய சரிவு AIADMK. சார், ஒரு 30-40% பேர் வெளியில போயிடுவான், அந்த மாதிரியான மனநிலையில் இருக்கிறாங்க.
வேற கட்சிக்கு போயிருவாங்க மனநிலையில இருக்காங்களா சார்?
நிச்சயமாக நிச்சயமாக எதிர்காலம் இல்லைன்னு இப்ப இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப சட்டமன்ற தேர்தலிலும் தோல்வி என்கிற பொழுது ஒரு மிகப்பெரிய பின்னடைவு, சரிவு வரும். ஏனென்றால் மீட்டெடுப்பதற்கு ஆளுமை மிக்க தலைமை புரட்சி தலைவர் MGR செல்வி Jayalalithaவோ இல்லை.
ஓ, இல்ல.